நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இருவினையியல் என்ற தலைப்பிலே நாம் செய்யக்கூடிய வினைகளை பற்றி சிந்தித்தோம். பாவம் புண்ணியம் என்பதை பற்றி. திருநாவுக்கரசடிகள் இந்த வினை பற்றி நிறைய கூறியிருந்தாலும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சிவமைந்தன் அல்லவா, அவர் எது எது வினை, எந்த எந்த வினை நம்மை பற்றக்கூடாது என்று ஒரு பட்டியல் தருகிறார். திருநீலகண்ட பதியத்திலே முதல் பாடலிலே செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம் என்கிறார். செய்வினை என்பது நாம் முன்பு செய்த வினைகள், இறந்த காலம் செய்வினை செய்த வினைகள் நம்மை தீண்டக்கூடாது. நிகழ்காலம் செய்து கொண்டிருக்கின்ற வினைகள், அதில் தீமை இருந்தால் தீண்டக்கூடாது. ஆக இந்த செய்வினை என்பது பிராப்த கர்மா, இப்போ செய்யக்கூடிய கர்மா, முற்பிறவி ஜென்மங்களில் செய்த பாவம் இது பற்றக்கூடாதுங்கிறார். ஆக செய்வினை ஒன்று, நாம் செய்யக்கூடிய வினை. அடுத்து தீவினைன்னு ஒன்று சொல்றார். அது என்ன தீவினை? தீ எவ்வாறு ஒரு பொருளை சுட்டெரித்து அழிக்கிறதோ அதுபோல நம்முடைய வார்த்தையோ செயலோ நமக்கு எதிரில் உள்ள நம் தாயையோ தகப்பனையோ சுற்றத்தாரையோ உறவினர்களையோ ஒரு வார்த்தை எரித்து விடக்கூடாது. அந்த உறவை எரித்து விடக்கூடாது, அந்த நட்பை எரித்து விடக்கூடாது. அப்படி நமக்குள்ள இந்த செயல்களை நல்ல நட்பு, நல்ல துணை, நல்ல பெற்றோர், இப்படி இருக்கக்கூடிய இவர்களுக்கெல்லாம் நாம் செய்யக்கூடிய, நம் உடலால் செய்யக்கூடிய தீய செயல்கள் இருக்கிறது அல்லவா, அதற்கு தீவினைன்னு பேர். அது எரிச்சிடும். நம்ம நாக்கு தான் பெரிய நெருப்பு வைக்கிறது. நம்ம நாக்கு நெருப்போட பேசிச்சுன்னா எதிர்க்க இருக்கிறதெல்லாம் எரிஞ்சு போயிடும். உறவு எரிஞ்சிடும், நட்பு எரிஞ்சிடும், சுற்றம் எரிஞ்சிடும், மனைவி எரிஞ்சிடும், குழந்தைகள் வெறுத்துருவாங்க. ஆக இந்த உடலின் இந்த தீவினை நாவினால் செய்யக்கூடிய வினை பற்றக்கூடாது. சிலைத்தமை தீவினை என்று ஒன்று சொல்றார். அது என்ன சிலைத்தமை தீவினை? இந்த உடலால் முழுக்க உடல், கை, கால், கண், கண்ணால் ஒரு தவறாக ஒரு பொருளை பார்த்தாலும் வினைதான். என்ன செயல் தானே, பார்க்கறது ஒரு வினை இல்லையா? அப்புறம் பேசுதல், நுகர்தல், இந்த உடலால் செய்யக்கூடிய துன்பங்கள், ஒருத்தரை பிடிச்சி அடிக்கிறது, மிதிக்கிறது, நான் பெரிய ரவுடின்னு குத்துறது, கொல்றது, இதெல்லாம் உடலால் செய்யக்கூடிய வினைகள். அடுத்து திண்ணிய தீவினை. இது மனதாலும் உடலாலும் பிறரை பாதிக்கும்படி செய்யக்கூடிய தீய வினைகள். திட்டிட்டு அடிக்கிறது அப்படி வச்சுக்கோமே எளிமையா.
அதற்கடுத்து செற்றமை தீவினை. நாம் ஒருவரை தீய சொல்லக்கூடிய வார்த்தைகளால், நம்முடைய செயல்களால் அந்த நபருடைய உயிர் போய்விடும் என்பதற்கு அளவுக்கு அவன் ஒரு வார்த்தை கேட்டான் மானஸ்தண்டா போய் தொங்கிட்டான் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி பிற உயிருக்கு துன்பம் செய்யக்கூடியது செற்றமை தீவினை. அதற்கடுத்து சிறப்பிழி தீவினை என்பார். சிறப்பிழி தீவினை வந்தமை. சிறப்புனா புகழ், நல்ல புகழ். புகழ்னா காரியத்துக்காக ஜால்ரா அடிச்சுட்டு ஐயா என் குரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு 100 ரூபாய் ஐயா கூட போனால் ஒரு 1000 ரூபாய் டெய்லி கிடைக்குதுன்னா ஐயா பெரிய மகான் அப்படி, அதெல்லாம் சிறப்பு கிடையாது. சிறப்பு என்பது நீங்கள் செய்யக்கூடிய அறவழி செயல்பாடுகளால் பிற உயிரிடத்தில் நீங்கள் காட்டும் அன்பு, நீங்கள் பிற உயிருக்கு அன்பினால் செய்யக்கூடிய உணவளித்தல், ஆடை வழங்குதல், ஒரு ஆலயத்திலே உழவார பணி செய்தல், இதெல்லாம் சிறப்பு. எந்தெந்த ஐயா சிறப்பான அடிய செயல் செய்யக்கூடியவர். அப்படி இந்த உலகம் எதையெல்லாம் சிறப்பு என்று சொல்கிறதோ அந்த எதையுமே செய்யாத நிலை இருக்கிறது இல்லையா, அதுக்கு சிறப்பிலின்னு பேர். பிறப்பில்லைன்னா பிறப்பிலினா பிறப்பில்லாதவன், சிறப்பிலினா சிறப்பு இல்லாதவன். நம் வாழ்க்கையிலே எந்த ஒரு சிறப்பும் இல்லாமல் ஏதோ மனிதனாக நானும் பிறந்து விட்டேன் என்று வாழ்வது சிறப்பிலி வாழ்க்கை. அது ஒரு தீவினை, அதுவும் தீண்டக்கூடாது என்கிறார். அடுத்து திருவிழி தீவினை. திருந செல்வம், வறுமையோடு வாழ்கின்ற தீவினை தீண்டக்கூடாது. சிறப்புனா வறுமை, செல்வம் இல்லாமை, இறை சிந்தனை இல்லாமை, இதையெல்லாம் திருவிழி. திருவிழினா திரு இழி இல்லாத என்றது திருவிழி, திருக்கூட்டல் இழி திருவிழின்னு மாறும். ஆக திருவிழி தீவினை அப்படிங்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்களா, சீற்றம் தாமினை தீண்ட பெறா. கோபம் வேறு, சீற்றம் வேறு. கோபம்ங்கிறது வரும், கட்டுக்கு பற்றும். ஆனால் சீற்றம்ங்கிறது அப்படி இல்லை. என்ன பண்ணுவேன்னே தெரியாது. எனக்கு மட்டும் கடுங்கோபம் வந்துன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கடுங்கோபத்தில் போட்டு சாத்திட்டேங்க. அந்த கடும் கோபத்துக்கு சீற்றம்னு பேரு. கடல் சீறினால் எவ்வாறு ஒரு நாள் அந்த கடற்கரை சார்ந்த பகுதியில் அழிகிறதோ அதுபோல நமக்கு வரக்கூடிய சீற்றம் நம் வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை எல்லாம் அழித்துவிடும். ஆக அந்த சீற்றம் வரக்கூடாது. சீற்றம் தாம் திருவிழி தீவினை என்கிறார். சீற்றம் தான் திருவிழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். என்ன ஒரு அற்புதமான தேவாரம்ல. இத்தனை வினை இருக்கு இறைவா, இதிலிருந்தெல்லாம் இதெல்லாம் என்னை பற்றக்கூடாது அப்படின்னு அவர் பாடுறார். அப்படின்னா நம்ம இதுல கோபப்படாதீங்க எத்தனை பேர் இல்லை. அடுத்து தீக்குழி தீவினை தீண்டப்பெறா. நம்மளை கொண்டு போய் தீயில் போட்டு பொசுக்கக்கூடிய ஒரு வார்த்தை கேட்டாருப்பா, நெஞ்செல்லாம் புண்ணாகி போச்சு. தீனால் சுட்ட புண் உள்ளார மாறாதே, நாவினால் பட்டவடு. நாக்கில் சுடுறது இருக்கு பத்தியா, அது நம்மளை நரகத்தில் வீழ்த்தும். ஆகவே அதற்கு தீக்குழின்னு பேரு. ஆக தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம், தீவினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், திண்ணிய தீவினை தீண்டா, அதாவது கரைக்கவே முடியாத தீவினை, அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அப்படிப்பட்ட குற்றத்தை செய்யறதுக்கு திண்ணிய அப்படின்னா உறுதியான தீவினை, கரைக்க முடியாத தீவினை. செற்றமை தீவினை தீண்டப்பெறா, சிறப்பிழி தீவினை தீண்டப்பெறா, திருவிழி தீவினை தீண்டப்பெறா, சீற்றம்தாம் திருவிழி தீண்டப்பெறா, தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். என்ன இத்தனை வினைகள் இருக்கின்ற நம் வாழக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு வினாடியிலும் இத்தனை தீவினை செய்து கொண்டிருக்கிறோம், அல்லது நம்மையும் அறிந்தோ அறியாமலோ. சரி, இதையெல்லாம் இந்த இருவினை நீக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த தீவினை நீக்க என்ன செய்ய வேண்டும்? தீவினை என்பது பாவம், அவ்வளவுதான். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்காக ஒரு அற்புதமான சுழற்சியை இறைவன் செய்கிறார். இதை திருநாவுக்கரசடிகள் மிக தெளிவாக சொல்வார். நீங்கெல்லாம் படிச்சிருப்பீங்க ஒரு தேவாரம். அப்ப நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் உரு நீ, உய்ப்பனவும் துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி மணினி முத்துனி இறைவன் நீ, ஏரோர்ந்த செல்வன் நீ ஏன்னு இந்த பாடல் முடியும். எல்லாரும் பெரும்பாலும் இந்த பதிகத்தை பாடாதவர்கள் இருக்க மாட்டாங்க. திருமுறை படிக்கிற எல்லாரும் இந்த பாடலை பாடுவோம், பொறுப்பா பாடுவோம். சாமி கிட்ட கோயிலில் போய் எப்படி நம்ம திருநீலகண்டம் பாடுறப்ப யாராவது குழந்தைங்க சத்தம் போட்டா ஏய் கத்தாதன்னா சீற்றம் தாவினை பிடிச்சிச்சுன்னு அர்த்தம். அதுபோல என்னன்னே தெரியாத பாடிக்கிட்டு இருக்கோம். இந்த தேவாரத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. நாம் வாழ்வதற்காக பஞ்சபூதங்களாலான இந்த உலகை படைக்கிறார். இந்த பஞ்சபூதங்களின் கலவையாக நம் உடலை படைக்கிறார். நம் உடல் புதைத்தால் மண்ணாகி விடுகிறது. நம் உடலில் மண் இருக்கிறது. நம் நாக்கிலே உயிர் உள்ளவரை நீர் சுரக்கிறது. நீர் நம் உடலிலே இருக்கிறது. இருக்கா இல்லையா? காற்று உள்ள போயிட்டு வருது, ஆக காற்று இருக்கிறது. உடம்புல சூடு இருக்கு, அதனால நெருப்பு இருக்கிறது. உடலில் வெற்றிடம் இருப்பதனால்தான் மூச்சு போயிட்டு வெளியே வருது, இல்லைன்னா அப்படியே வெளியே நின்றுக்கொள்ள.
ஆக ஆகாயம் இருக்கிறது. நம் உடலுக்கு பஞ்சபூத பிரேதம்னு பேரு. பஞ்சபூத பிணம். மூச்சு நின்று போட்டா உயிர் பிராணன் போயிடுச்சுன்னா இதுக்கு பேர் என்ன? ஆக பஞ்சபூதங்களால் நம் உடலை படைக்கிறார். சரி, இந்த உடலிலே நான் பிறந்த பிறகு நான் இந்த பூமிக்கு வர வேண்டுமானால் இந்த உயிரை எப்படி பூமிக்கு உடல் கொடுத்து அனுப்புவது என்று யோசித்த இறைவன் என்ன பண்றாருங்கிறது இந்த பாடல்ல இருக்கு. அது என்னன்னா, இறைவன் தானே பெரியவன். அப்புறம் ஏரூர்ந்த செல்வனியே இறைவன் நீ என்று முடித்திருந்தால் இந்த பாடலுக்கு பொருள், உண்மை பொருள் விளங்கி இருக்காது அடியனுக்கு. என் ஆசான் இந்த பாடலின் மெய்ப்பொருள் கண்டு வா என்று கூறினார். பெரும்பாடுபட்டு எத்தனையோ நூல்களை படைத்தேன், எதிலுமே அதற்கான நான் எந்த விடை கொண்டு சென்று சொன்னாலும் இது பிறர் எழுதியதை கற்று வந்து வாந்தி அடிக்கிறார், நீயாக போய் சமைத்து வா, பொருள் தெரிந்து வான்ட்டார். தேடி அலைந்த பொழுது ஒரு தமிழையாவிடம் பேசிக்கொண்டு அவர் தற்செயலா எங்கிட்ட இறைவன் பெருசா இந்த உருவத்தில் இருக்கிற கடவுள் பெருசானாரு. தெரியலைங்க யானே. அவர் சொன்னாரு, நீ உயிரா இந்த பூமியில உடல் தாங்கி வராதப்ப அந்த ஒரிஜினலான இறைவன் கிட்ட பேசிட்டு இருந்திருப்ப, பழகிட்டு இருந்திருப்ப. இந்த உடலுக்குள்ள வந்துட்டா இந்த ஊனக்கண்ணால இறைவனை பார்க்க முடியாது. அதனால இப்படி மாட்டு மேல ஏறி உன் சிவபெருமானும் அம்பாளும் வந்திருக்காங்கடா. நீ இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் அந்த இறைவனை பார்க்க முடியாது, அதனால இந்த அம்மையப்பரை பார்க்கிறேன்னாரு. ஐயா ஏன் அப்படின்னு, நாமக்காக உனக்காக கண்ணில் காண முடியாத இறைவன் ஒரு உருவமாக உருவத் திருமேனியாக விடையேறிய பெம்மானாய் வந்திருக்கிறார் கண்ணுன்ட்டார். இது எப்படிங்க பொருள் கொண்டீங்கன்னு, முதலடி வைத்து பொருள், பின்னடி கடைசி வரியை வச்சு முதல் வரிக்கு பொருள் காண்றது அப்படின்னு தமிழ்ல ஒரு இலக்கணம் உண்டு. அப்ப இறைவன் நீ ஏறுவந்த இறைவன், இதுல எது பெரிய பொருள்? இறைவன். இறைவன் நீ ஏறுவந்த செல்வன். ஆக இறைவன் நான் காண்பதற்காக ஏரூரிய செல்வனாக வரார். நான் இறைவனை காண வேண்டுமானால் எனக்கு உடல் வேண்டும். அப்ப உடல் அந்த உயிரை தாங்க ஒரு ஏதோ ஒன்று வேணும் இல்லையா? என் உயிரை தாங்க இறைவன் நீ அப்பா, இறைவன் நீ வந்து என்னுடைய தந்தையாக வந்திருக்கிறாய் அப்படின்னார். அதுக்கு மேல நீயே பொருள் கண்டு கண்டார். இறைவன் நீ அப்பா, இறைவன் நீ ஏறுந்த செல்வன் இல்லையா, அப்படித்தானே எழுதியிருக்காரு கடைசியில ஈற்றடிவை முன்வைத்து பொருள் காணல். இறைவன் நீ ஏறுந்த செல்வன் அப்படின்னா அப்படியே தூக்கி முதல்ல வரியிலேருந்து ஒவ்வொன்றா சேர்த்திட்டு வாங்க. இறைவன் நீ அப்பா, இறைவன் நீ அம்மா, இறைவன் நீ மாமா, இறைவன் நீ அத்தை, இறைவன் நீ ஒப்புடை மாதர் மனைவி, இறைவன் நீ ஒன்பொருள் மக்கள். ஆஹா, இவ்வளவு அற்புதமான ஒரு அற்புதத்தை பெருமானார் ஆசானிடம் சென்று, ஐயா இந்த பொருள் சரியா என்று பாருங்கள் என்று.
சொல்றாரு, இறைவன் இந்த காற்றில் மிதந்து கொண்டிருக்கிற உயிராகிய என்னை உடலுக்கு அனுப்ப ஒரு கருவியாக என் அப்பாவாக வந்தார். என்னுடைய உயிரை உடல் தாங்கி இந்த பூமிக்கு கொண்டு வர என்னுடைய அம்மாவாக இறைவன் வந்தார். அம்மை நீ, இறைவன் நீ அம்மை. இவர்கள் இருவரும் ஒழுங்காக குடும்பம் நடத்த வேண்டும் என்பதற்காக தலைவராக இறைவன் இருக்கிறார். அப்ப நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. இவங்க 3 பேரும் அருளாளர்கள்னு பேர். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவ பெரியவர்களுக்கும் என்ன பேருன்னா, தலைவனா குடும்பத்தை தாத்தா பாட்டி அவங்க. இவங்க அருள் வடிவானவர்கள். இவங்க நம்ம கிட்ட எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. என் பிள்ளை நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளையாவது படித்து நல்ல நிலையில நல்லா வாழணும்னு கவலைப்படுறீங்க. அதனால இந்த அப்பாவும் அம்மாவும் அருளாளர்கள். இறைவனுக்கு முன்னால் அருளாளர் இறைவன் போடுறதில்லை, அன்பான இறைவன் போடுறதில்லை. அதுபோல அப்பா அம்மாவுக்கு நாவுக்கரசடியில் அந்த அன்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, ஐயனுக்கு பயன்படுத்தலை. ஆனால் மாமா அத்தை யார் வராரு, நான் வந்து வளர்ந்துட்டேன், வாலிபாயிட்டேன், எனக்கு ஒரு பெண் கொடுக்க ஒரு ஆள் வேணுமா இல்லையா? என்ன இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுன்னு பேசியது நம்முடைய சமுதாயம். அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு பேசியது தமிழ் சமுதாயம். ஆக இங்கே நான் இல்வாழ்க்கை வாழ எனக்கு ஒரு பெண்ணோ அல்லது நான் பெண்ணாக இருந்தால் எனக்கு ஒரு ஆணோ வேண்டும் அல்லவா? அதை ஈன்று தர இறைவன் என்னுடைய மாமாவாகவும் அத்தையாகவும் வருகிறார், மாமியாகவும் வருகிறார். அங்க மட்டும் ஏன் அன்புடைய மாமனும் மாமியும் நீனா, நீங்க பிரதிபலனை எதிர்பார்த்து ஒருத்தர் கூட பழகி அவருக்கு பொண்ணு கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, ஏதோ பண்றீங்கன்னா என் பிள்ளைய நல்லா வச்சுக்கணும்னு பொண்ணு அவங்க அப்பா அம்மா நினைப்பாங்க, பையனை நல்லா வச்சுக்கணும் மாப்பிள்ளை அவங்க அப்பா அம்மா நினைப்பாங்க. அதுக்காக அந்த பொண்ணையும் பையனையும் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. எங்கள் வீட்டில் என்னை விட எங்கள் வீட்டு மாப்பிள்ளைகளை எங்கள் அம்மா அப்படி உபசரிப்பாங்க. ஆமாம், என் தங்கச்சிங்கக்கிட்ட கூட அவ்வளோ இது இருக்காது. ஏன்னா ஐயோ அந்த ஆள் தான் பிள்ளை நல்லா கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் வச்சிருக்கண்டா, நம்ம ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சு பிள்ளைக்கு தொந்தரவு வந்துடக்கூடாது. இப்படி பிரதிபலனை எதிர்பார்த்து காட்டக்கூடிய பாசத்துக்கு அன்புன்னு பேர். அன்புடைய மாமனும் மாமியும் நீ அப்படின்னா மாமாத்தாரு இறைவன். ஒப்புடைய மாதரும், அது என்ன ஒப்புடைய மாதர்? ஆணோ பெண்ணோ ஜாதகம் பார்த்து ஒப்பு நோக்கி தானே திருமணம் செய்கிறாங்க. அதனால ஒப்புடைய மாதர். 10 பொருத்தம் இருக்குப்பா கட்டிடலாங்கிறாங்களே, அதுதான் ஒப்பு நோக்கி திருமணம் செய்தால் ஒப்புடைய மாதர்னா அது பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை, ஒப்புடைய மாதரும்.
மனைவி அல்லது கணவன் இல்லறத்தில் இணைந்த பிறகு ரெண்டு பேரும் ஒரு இறைவன் கணவனா பெண்ணுக்கு வரார், பெண் வந்து கணவனுக்கு இறைவன இறைவியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தா போதுமா? இவங்க வாழ்க்கை நல்லது கெட்டதை சந்திச்சு வாழ்க்கையில பக்குவப்பட வேண்டும் இல்லை, வினைப்பயனை அனுபவிக்கணும் இல்லை. அதற்காக ஒன் பொருளாக இறைவன். ஒன் பொருள்னா குழந்தை. 1000 செல்வம் இருக்கலாம், சொக்கர் 1000 டம்டம் அடிக்கலாம், 1000 பேசலாம். சொக்கருக்கு படுத்துட்டா பார்க்க ஆள் கிடையாது. ஏன்னா ஒரு ஒன் பொருள் இல்லை. ஒன் பொருள் என்ன? குழந்தை. நம் மக்கள் நன்மக்கள் மங்களம் என்ப மனைமாட்சி மற்றது நன்களும் நன்மக்கட்பேர். பிள்ளை பெற்றுக்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. நல்ல நம்மளை பராமரிக்கிற இந்த சமுதாயத்திற்கு அன்பு காட்டுற நல்ல மக்களை ஈன்றெடுக்க வேண்டும். அதுதான் இல்லறத்துக்கு அழகு. பையன் தருதலையா திரிஞ்சிட்டு தாடி வச்சுட்டு மஷ்ரூம் கட்டிங்க தென்னை மரம் கட்டிங்க வச்சுட்டு திரிய விட்டுட்டு ஒரே பையன் தண்ணி அடித்தா கேட்டால் செத்து போயிடுவான்னு ஒருத்தன் இருந்தானே அவன் பொறுப்பான அப்பனும் கிடையாது, அவன் நன்மகனும் கிடையாது. அப்படி மக்களை நல்ல விதமாக வளர்த்த நன்மக்கள் பிறக்கணும். என்ன மற்ற மங்களம் என்ப மனை மாட்சி, மாட்சிமையுடைய அன்பு நிறைந்த மனைவி இருக்கணும். அந்த குடும்பத்துல அவங்க இருந்தா போதாது, அந்த குழந்தைகள் சிறப்பா இருக்கணும். அதனால அதுக்கு ஒன் பொருள்ங்கிற சிறந்த பொருள் எது? குழந்தைகள், வாரிசு. ஒன் பொருளும் நீ ஒரு குலமும். என்னுடைய ஜாதிசனம், என்னை சுற்றி ஒரு உறவு இருந்தா தானே ஒரு நல்லது கெட்டதுன்னா வருவாங்க போவாங்க. இந்த உயிருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல சாமி. அதுக்காக இறைவன் என்ன பண்றாரு? என்னுடைய உறவினர்களாக வராரு, என் குலத்தினரார் வரார். ஒரு குலமும் சுற்றமும். சொந்தக்காரெல்லாம் நல்லது கெட்டானதான் வருவாங்க. அக்கம் பக்கம் எதுக்க பின்னால சுத்தி சுத்தி இருக்காங்கல்ல சுற்றத்தார். சுற்றி இருக்கிற உறவு நண்ப ஒரு கூட்டம் இருக்குல்ல, மனித கூட்டம், அதுக்கு சுற்றி இருக்கிறவங்க சுற்றம்னு பேர். அந்த சுற்றமா யார் வராரு? சிவபெருமான் தான் வரார். நீங்க எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுனா எல்லாரும் சகஜமா பழகுவாங்க. உங்களை பார்த்தா இந்த ஆள் ஏதாவது தப்பா தெரியாதுன்னா எவனும் பழக மாட்டான். ஏன்னா அவனுக்குள்ளும் சிவம் இருக்காது. நீங்க சிவமாம் தன்மையோடு அன்பாக பழகினால் அவர்களும் உங்களை அன்பு காட்டுவார்கள் இல்லையா? நீங்க நாய் மூஞ்சி வச்சுட்டு போனா லொல் அப்படின்னா அது லொல்லுன்னு குலைச்சிக்கும். எந்த நாயாவது ஒன்னோட ஒன்று பார்த்து பக்கத்துல இருந்து சிரிச்சுக்குதா? அது மாதிரி இன்றைய மனித சமுதாயம் வீணா போச்சு. ஒரு குலமாய் சுற்றமாய் இறைவன் தான் வந்திருக்காருன்னு சொல்ல ஆள் இல்லாம ஒரு குலமும் சுற்றமும் ஓருருணினார். அங்கதான் விஷயம் இருக்கு. ஓர் உருவாகி இறைவன், ஓர் உருவாகி இறைவன் எப்படி வர்றாரு? ஓர் உருணியா, ஒரு உருவாக இறைவனாக இருக்கக்கூடிய நீ ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இறைவனாக ஒருவனாக இருந்தவன் இந்த ஆன்மா இந்த பூமியில் வந்து இருவினை பயனை அனுபவித்து முத்தி பெறுவதற்காக அப்பாவா, அம்மாவா, குடும்ப தலைவரா, அப்புறம் மாமனா, மாமியா, மனைவியா, என்ன குழந்தையா, என்ன குலமாய், சுற்றங்களாய், உறவினர்களாய், சுற்றத்தாராய், இத்தனையாகவும் நாம் வாழ இறைவன் வந்திருக்கார். ஒரு குலமும் சுற்றமும் ஓர் உருணி ஓர் உருவாகிய நீ இத்தனை உருவத்தோடு எனக்காக வந்திருக்கிறாயே பெருமானேம்பார் நாவுக்கரசடிகள். ஒரு குலமும் சுற்றமும் ஓர் உருணி உய்ப்பனவும் துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ. நான் விரும்பி அனுபவிக்கிற இன்பமாகட்டும், நான் விரும்பாமல் அனுபவிக்கின்ற துன்பமாகட்டும், என்ன இதெல்லாம் நீ தருவது, நீதான் எனக்குள்ளந்து நீ அனுபவிக்கிற சாமி. என்ன உய்ப்பனவு என்பது விரும்பி அனுபவித்தல், துய்ப்பனை என்பது விரும்பி, மன்னிக்கணும், துய்ப்பனை என்பது விதியேன்னு அனுபவிக்கிறது, உய்த்தல் என்பது விரும்பி அனுபவித்தல். ஆக இந்த விரும்பி விரும்பாமல் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் இறைவன் அப்படின்னு பார்க்கணும். உய்ப்பனவும் துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ. இதையெல்லாம் இறைவன் நமக்காக நான் இந்த பிரபஞ்சத்துல பக்குவப்படுவதற்காக தோற்றுவித்திருக்கிறார். அங்க வரி மாறி இருக்கும் பாருங்க. அந்த அப்பனிலிருந்து தொடங்கி ஒரு குலமும் சுற்றமும் ஓர் உருணின்னு முடிச்சுக்குவார். இங்க உய்ப்பனவும் துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ. இத்தனை உறவுகளோடு சேர்ந்து நான் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் யார் தோற்றுவிக்கிறாங்க? நீ கொடுத்திருக்க பெருமானே. உய்ப்பனவும் துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இந்த உறவுகள், சுற்றங்கள், மனைவி, மக்கள், இந்த பெரிய ஒரு வட்டத்தை அவர்கள் சார்ந்து அவர்களுடைய எல்லாம் பொறுமையா ஏத்துக்கிட்டு நான் வாழ எனக்கு என் மனதில் இருந்து துணை இருப்பது யார்? துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய். என்னுடைய தோன்றா துணையாய் இமைப்பொழுதும் நீங்காமல் என் நெஞ்சில் ஒன்று இருந்து இவற்றையெல்லாம் அனுபவிக்க எனக்கு உதவுவர் நீ. துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி, நான் சம்பாதிக்கிற பணம் யாரு? நீதான். இம்மணி நீ, இந்த என் கழுத்தில் இருக்கிற ருத்ராட்சம் தங்கமணி வரைக்கும் எல்லாம் நீ. என்ன இம்மணி நீ, இம்முத்து நீ, நான் அணிஞ்சிருக்க முத்து மாலை என்ன நீ, நீ கொடுத்தது. இம்முத்து நீ, இறைவன் நீ, இறைவா நீ அம்மையப்பராக மட்டும் எனக்கு வரவில்லை, உன்னை அம்மையப்பராகிய தங்களுடைய திருமேனியை நான் தரிசனம் பண்ணி இந்த பிறந்த வாழ்க்கையிலே உன்னுடைய திருவடி சிந்தனையோடு வாழ்வதற்காக எனக்கு அப்பாவா, அம்மாவா, ஐயனா, மாமனா, மாமியா, மனைவியா, குழந்தையா, என் உறவினர்களாய், என்னுடைய சுற்றத்தில் உள்ள சுற்றியும் இருக்கும் மனிதர்களாய், அடடா இறைவா, இதையெல்லாம் இத்தனையாக ஓருருவாகிய நீர் வந்து எனக்கு இந்த வாழ்க்கை இன்ப துன்பங்களை அனுபவிக்க எனக்கு துணையாய் என் நெஞ்சில் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கு என்று பெரியவர்கள் சொல்லியது போல, இமைப்பொழுதும் நீங்காமல் என் நெஞ்சில் நின்று என்னை நீ பராமரிக்கிறாய் இறைவா. என்னை சுற்றி இருக்கிற இந்த பொன் பொருள் உணவு இடம் அது இது எல்லாம் நீதான் இறைவா, இறைவனாகிய நீ எனக்கு தந்தது என்ற உயர்ந்த சிந்தனை விதிப்பது இந்த பாடல். இந்த ஒரு பாடலின் உண்மை விளக்கம் இன்று கூறிய இந்த விளக்கம், இன்று குருமார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏராளமான பேர் மக்களை சீடர்களை தங்கள் அடிமையாக வைத்த அரசரை போல வாழ்கிறார்கள், உழைப்பின்றி வாழ்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த ஒரு தேவாரத்திற்கு உண்மையான விளக்கத்தை இந்த சமுதாயத்திற்கு தந்திருந்தால், சிவனை வழிபடுவதற்கு தந்திருந்தால், சைவத்தை தவிர வேறு சமயமே இங்க இருக்காது சாமி. இவர் வாழும் வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் இங்க வந்துருவாங்க. எங்கே குரு? யார் குரு? சும்மா பாட்டு படிக்க திருந்த பாடலை படி, சிறப்பொழி தீவினை தீண்டவதை படி, படிச்சுன்னா நீ வந்து திருநீலகண்டம் பதிச்சா உன் கஷ்டம், நீ வந்து வினை பற்றாது. எப்படி பற்றாது? என்ன வினை, அதுல என்னென்ன வினை சொல்லியிருக்குன்னு சொல்லி கொடுக்க வாத்தியார் கிடையாது. சீடன் எப்படி அந்த சிறப்பு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அந்த நீங்கிறதுக்கு பாடுபடணும். திருவிழி பணம் இல்லாததுக்கு என்ன காரணம், அதை நல்ல வழியில அடைய பாடுபடணும். இதை இந்த வார்த்தைகளுக்கு பொருள் கூட இல்லை சாமி எந்த விரிவுரையிலையும். ஆக என் அன்பின் உறவுகளே, இப்படி நாம் வாழ, நாம் இருவினை பயனை அனுபவிக்க, நாவுக்கரசு கூறிய அந்த ஞானசம்பந்த பிள்ளை கூறிய அந்த வினைகள் இருக்கிறதல்லவா, செய்வினை தீவினை சிலைத்தமை தீவினை திண்ணிய தீவினை செற்றமை தீவினை சிறப்புலி தீவினை திருவிழி தீவினை சீற்றம்தாம் தீவினை தீக்குழி தீவினை, இத்தனையும் கடந்து நான் பக்குவப்பட்டு பிறவா நிலை அடைய எனக்காக என் அப்பாவா அம்மாவா என் தலைவனா மாமனா மாமியா பிள்ளையா மனைவியா என்னுடைய சுற்றமாய் குலமாய் எல்லாமாக வந்து என் உள்ளும் இருந்து இவர்களை எல்லாம் அனுசரித்து வாழ எனக்கு கற்றுத்தருகிறாய் இறைவா. இறைவன் நீயே இதெல்லாம் என்பதை இந்த திருமுறையின் பொருள் உணர்ந்து இந்த பதிவை கேட்பவர்கள் நம்மை சுற்றி இருக்கிற எல்லாம் சிவம், எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி என்பதை உணர்ந்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமானின் திருவடி சிந்தித்து, சரி இதையெல்லாம் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒருவர் இல்லையே என்று கவலைப்பட்டால் அவர் குரு என்று அவருக்கு பெயர். அவருக்குன்னு சைவம் சில தனித்தன்மைகளை தருகிறது. யார் குரு? நாளைய பதிவிலே பார்ப்போம். எனில் இறைவன் இத்தனை வடிவமாக நம்மால வந்த பிறகு இதையெல்லாம் உணர்த்தி நமக்கு தெளிவித்து வழிநடத்த ஒரு குரு வேண்டும் அல்லவா? யார் குரு? நாளைய பதிவில் சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.